சந்தோஷம். ஆரம்பத்தில் ஒரு ஒரு செயல் தொடங்கும் போது வரவேற்பு குறைவாக தான் இருக்கும். போக போக தான் வரவேற்பு கூடும். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் கற்றுக்கொண்டு அதில் இருக்கின்ற சின்ன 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 செயல்களை நம் சரி செய்து கொண்டால் பிற்காலத்தில் சிறப்பாக இருக்கும்போது வரவேற்பு உன்னை தேடி வரும். அதுவரை நீ யார் என்று தெரியும் வரைக்கும் இந்த வரவேற்பு குறைவாக தான் இருக்கும். அதற்கு எதற்கும் தயங்க வேண்டாம் என்கிறது இந்த பய பதிவு. ஒரு முறை ராமாயணம் உபதேசத்துக்காக ஒருவரை அழைத்தார்கள். அது ஐந்து நாள் நடக்கக்கூடிய ஒரு உபதேசம். முதல் நாள் வெறும் ஐந்து பேர் மட்டும்தான் அந்த உபதேசத்தை கேட்டு வந்து வந்திருந்தார்கள். கூட்டமே இல்லை. அவர் கண் கலங்கவே இல்லை. இந்த கூட்டத்தின் நிறைவில் சொல்கிறார், நான் ராமாயணம் உபதேசம் செய்து வந்திருந்தேன், இன்றைய கௌரவர்கள் ஐந்து பேர் இருந்தார்கள், மகிழ்ச்சி என்று சொன்னார். ராமாயண உபதேசம் செய்தவர் கௌரவர் என்று சொன்னவுடன் மறுநாள் காலையில் அவருடைய கூட்டத்தை கேட்க கூட்டம் அலை மோதியதாம். பண்பு தான் முக்கியம், செயல்தான் முக்கியம். கூட்டம் சிறப்பாக இருந்தால் நம்மை தேடி கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். தயக்கம் எதற்கு என்கிறது இந்த பதவி. சந்தோஷம். வாழ்க வளமுடன்.